ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, அதிகமான அன்பு உனக்கு என் மீது இருக்கின்றது. அதே அளவிற்கு அதைவிட மேலான அன்பு உன் மீது எனக்கும் இருக்கின்றது. இப்படி ஒருவருக்கு ஒருவர் அன்போடு பிணைந்து இருக்கையில் உன் வாழ்வில் எப்படி அந்த அன்பானது நிலையில்லாமல் இருக்கும்? நிச்சயம் நிலையான அன்போடு பிறர் உன்னிடம் நடந்து கொள்வார்கள். நீ காட்டுகின்ற உண்மையான அன்பு பிறர் மதிக்காமல் உதாசீனப்படுத்துவதால் உன்னுடன் உன்னுடைய மனது பல நேரங்களில் வலியை சந்திக்கின்றது. எல்லாம் நன்மைக்கு என்று மட்டும் மறந்து விடாதே. நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் காரணம் உண்டு. காரணம் இல்லாமல் எதுவும் இங்கு நடப்பது இல்லை. இக்கணம் நீ என்னுடைய வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் சற்று முழுமையாக கேட்டுக்கொள். இதுவும் காரணத்திற்காகத்தான் உன் கண்ணில் பட்டு இருக்கின்றது. நாளை விடிவதற்க்குள் என்னுடைய பதிவை நீ கேட்டிருந்தால், உன் கண்ணில் பட்டிருந்தால், இப்பொழுது உன் செவியில் விழுந்திருந்தால் உனக்கான நல்ல செய்தி விரைந்து உன்னை வந்து சேரும். இது நாள் வரை உன் வாழ்க்கை உனக்கு பல நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க அவகாசம் கேட்டுக்கொண்டிருந்தது. அத்தனை கால அவகாசங்களும் முடிந்து விட்டது. இனி எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்து உன்னை நிச்சயம் மகிழ்விக்கும். நீ கடந்து வந்த பாதை மிகவும் கடினமான பாதை. சோர்வோடு கடந்து வந்தாய். பல கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து விட்டாய். சோதனைகள் பல அனுபவித்திருக்கின்றாய். பல வேதனைகளை அந்த பாதை உனக்கு கொடுத்திருக்கின்றது. ஆனால் அத்தனைக்கும் பின்னால் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியும் பிரகாசமாக தெரியும்படி இருந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, வெற்றிக்கனியை நீ பெறுவாய். காலம் எவ்வளவு தூரம் உன்னை கஷ்டத்திற்கு உட்படுத்தினாலும் அந்த காலத்தின் சக்கரத்தை கூட நான் உன் வாழ்விற்கான மாற்றமாக திசை திருப்பி விடுவேன். நல்லதொரு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கிவிட்டேன். இனி எப்பொழுதும் நீ புலம்ப வேண்டியது இல்லை, கவலைப்பட வேண்டியது இல்லை, கண்ணீர் வடிக்க வேண்டியது இல்லை. அத்தனைக்கும் முற்றுப்புள்ளியை வைத்து உன் வாழ்விற்கான இன்ப காலத்தை நான் ஆரம்பம் செய்திருக்கின்றேன். உன்னை உரிமை கொண்டாட, உன் மீது பாசம் காட்ட இனி அனைவரும் இருப்பார்கள். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கினார்களோ, உன்னுடைய மனதை காயப்படுத்தினார்களோ, உனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார்களோ, அவர்கள் எல்லாம் தானாக மனம் திருந்தி விடுவார்கள். உனக்கு நல்லதை நினைப்பவர்களாக மாறிவிடுவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை பெறுவதற்கு அவர்கள் உனக்கு உதவியும் செய்வார்கள். அவர்களுக்கே தெரியாமல் அனைத்தும் நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு எதிராக செயல்படுபவர்கள் கூட உனக்கு சாதகமாக செயல்படுபவர்களாக என்னுடைய அருள் உனக்கு கிடைத்திருப்பதால் மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன்.
கவலைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அன்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்பி வழியும். தனிமையில் தவித்து கொண்டிருக்கின்றோமே, நமக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லையே என்று எல்லாம் கவலைப்படாதே. இந்த முருகன் உன்னோடு எப்பொழுதும் துணை வந்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.